Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் நடத்திய இரகசிய தாக்குதல் அம்பலம். நிலத்தடி அறையில் உருவாக்கப்பட்டு கொண்டிருந்த இடைத்தூர ஏவுகணை ஈரானினுடைய தயாரிப்பில் ஹிஸ்புல்லாவிற்காக இது செய்யப்பட்டு கொண்டிருந்தது. மலையின் கீழே இருக்கின்ற சுரங்க அறைக்குள் சிரியாவில் முதல் தடவையாக இஸ்ரேலிய படைகள் தரையில் இறங்கி நடத்திய அதிரடி தாக்குதலில் இந்த தொழிற்சாலையினுடைய வெடிமருந்துகள் அளிக்கப்பட்டதுடன் 16 பேர் வரை கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவினுடைய ஊடகங்கள் 16 பேர் கொல்லப்பட்டு 40 பேர் படுகாயம் என்று எழுதியிருக்கின்றது. இஸ்ரேல் இதுவரை காலமும் விமானம் மூலமான தாக்குதல், ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் என்று பல விதமான தாக்குதல்களை நடத்தினாலும் இஸ்ரேலினுடைய அதிரடி படைகள் சிரியாவினுடைய நிலத்தில் இறங்கி ஒரு தாக்குதலை நடத்தியது இதுவரை கிடையாது. இப்பொழுதுதான் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த இரகசிய தாக்குதலினுடைய முதலாவது கட்டமாக இப்பகுதியில் முதலில் ஒரு தொகுதி அளவிலான விமானங்கள் குண்டுகளை வீசின. அதன் பின்னர் இரண்டாவது அலையாக விமானங்கள் குண்டு வீச்சுக்களை நடத்தின. மூன்றாவதாக ஹெலிகாப்டர்கள் பெருந்தொகையில் வந்து சேர்ந்தன. அதிலிருந்து இஸ்ரேலிய படைகள் இறங்கி இந்த சுரங்க தொழிற்சாலைக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இந்த நேரம் சிரியாவினுடைய படைகள் அப்பகுதிக்கு வந்தால் தடுப்பதற்கு இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்கள் அப்பகுதியில் காவல் காத்ததாகவும் யாருமே முற்றிலும் எதிர்பாராத இந்த அதிரடி தாக்குதல் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மிக மிக ஆபத்தான அதிரடி நிழல் யுத்தம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தத்தின் தாக்குதல்கள் பெருந்தொகையானவை வெளியில் வருவது இல்லை. சமீபத்தில் ஈரானியர் ஒருவர் கூறுகின்ற பொழுது ஈரான் எத்தனையோ ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினாலும் இஸ்ரேல் அதற்கு பதிலடி தருவதில்லை என்று கூறியிருந்தது. எனவே இந்த தாக்குதல்கள் மேற்கு நாட்டு ஊடகங்களில் வராமலும் இருக்கலாம். ஆனால் இந்த தாக்குதல் விவகாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இன்று அமெரிக்க, டென்மார்க் ஊடகங்களில் பரவியிருக்கின்றது. நிலத்தடியில் தயாரிக்கப்படுகின்ற இந்த ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாவிற்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்தில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் 320 கட்ஜுஷா மோட்டார்கள், பெருந்தொகையான ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் கொண்டு படை படையாக தாக்குதலை நடத்தியது. இந்த இடத்தில் தான் ஹிஸ்புல்லா இடைத்தூர ஏவுகணையை முதல் தடவையாக பாவித்தது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடைபெற்ற இந்த தாக்குதலின் பொழுதுதான் இஸ்ரேலுக்கு தெரிந்தது ஹிஸ்புல்லாவினுடைய கையில் ஈரானினுடைய இடைத்தூர ஏவுகணை இருப்பது. இதை எங்கே உருவாக்குகின்றார்கள் என்றால் லெபனான் சிரியா எல்லை பகுதியில் அமைந்திருக்கின்ற சுரங்க தொழிற்சாலையில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் தான் சிரியாவினுடைய சயின்டிபிக் அண்ட் ரிசர்ச் சென்டர் இருக்கின்றது. இங்குதான் சிரியாவினுடைய நச்சு வாயு மற்றும் உயிரியல் ஆயுதங்கள் தயாரிக்கப்படுகின்ற ஆய்வுகூடம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதை நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற அக்சியோஸ் என்கின்ற ஊடகம் இது பற்றி மேலதிகமாக தகவல் தருகின்ற பொழுது இந்த இடத்தில் அணுகுண்டு தொழில்நுட்பமும் விருத்தி செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக கூறுகின்றது. இதனுடைய கருத்து ஈரானினுடைய அணுகுண்டு சிரியாவில் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்ற பொருளையும் தருகின்றது. அக்சியோஸ் தகவல்களின்படி 2018ஆம் ஆண்டு ஈரான், சிரியா, ஹிஸ்புல்லா இணைந்து இந்த சுரங்க தொழிற்சாலையை உருவாக்கியதாகவும் கூறுகின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்த காரணத்தினால் தான் விமான குண்டு வீச்சுகளில் இருந்து தப்பி பிழைக்க மலையின் கீழ் இந்த சுரங்க தொழிற்சாலை அமைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகளுடைய கமாண்டோ தாக்குதல் மற்றும் குண்டுவீச்சு போன்றன இணைந்து நடத்தப்பட்ட பொழுது இஸ்ரேல் இதை விட்டு வைப்போமாக இருந்தால் எதிர்காலத்தில் இதனுடைய வளர்ச்சியால் சிக்கப்பட போவது இஸ்ரேல் தான். எனவே முளையிலேயே இதை கிள்ளிவிட வேண்டும் என்பதுதான் இந்த தாக்குதல் என்று த இஸ்ரேல் டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. இந்த ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மற்றும் எருசலேம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஹிஸ்புல்லாவை பயன்படுத்த இருந்தார்கள் என்பது கருத்தாகும். இஸ்ரேலினுடைய 7வது சிறப்பு படையணிக்கு இந்த உத்தரவு போட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதை சிரியன் வீக்லி வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் உலகம் அறியாத நிழல் தாக்குதல்களாக இருக்கின்றன. இரண்டு தரப்பும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உலக ஊடகங்களில் அதிகமாக இவை வெளிவருவதில்லை. இப்பொழுது இஸ்ரேலினுடைய வெற்றி இருக்கின்ற காரணத்தினால் மேற்கு ஊடகங்களில் இது வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகள் இறங்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய காலை செய்திகள் கூறுகின்றது என்னவென்றால், போர் பற்றி நாம் அறிந்ததை விட அறியாத வெகு தொலைவிற்கு ஆழமாக விவகாரம் சென்றுவிட்டது. உலகம் மேற்பகுதியை மட்டுமே பார்த்திருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். மேலும் பல சம்பவங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஈராக்கில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதலில் IS அமைப்பினுடைய முக்கியமான உறுப்பினர்கள் கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.